அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. பாருங்க, கோதையோட திருமுகம் எத்தனை அழகாக ஜொலிக்கிறதுன்னு. பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவத்தை தான் தினமும் பார்த்துட்டே இருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்துட்டு அனுபவிச்சுட்டே இருக்கோம். என்னடா இது ஸ்ரீவில்லிபுத்தூரில் வர முடியலையேன்னு அதெல்லாம் இல்லை. நமக்கு அடிக்கடி நம்ம வீடியோஸில் நம்ம எல்லாரும் பேசிகிட்டே சொல்லிகிட்டே இருப்போமே, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்காமல் அம்மா காட்டின வழி தான். நம்மளுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து எப்பயுமே அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் குழந்தைங்க வேதவாக்காக எடுத்துக்கணும். அது தப்பு சரி. இப்போ ஸ்கூல்ல எல்லாம் போனாலுமே டீச்சர் சொல்கிறதெல்லாமும் குழந்தைகள் கேட்காது. வீட்டில் அம்மா சொல்லி கொடுத்தா அது சரின்னு கேட்கும். அது மாதிரி தானே நம்மளும். ஆண்டாள் நம்மளுக்கு அப்படி தானே சொன்னா, இருக்கும் இடத்துலையே நம்ம தாயாரை நினச்சி சேவிச்சுக்கலாம். தாயார் பரிபூர்ண கிருபை நமக்கு பண்ணுவா. இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நெல் அளவைன்னு சொல்லப்படக்கூடிய வைபவம் தான் பார்த்துட்டே இருக்கோம். இது ஏழாம் திருநாள் பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவத்தின் போதும் ஆடிப்பூர உற்சவத்தின் போதும் ஏழாம் திருநாள் அன்று எப்பொழுதுமே இங்கு நெல் அளவை அப்படின்னு ஒரு வைபவம் நடக்கும். எதற்காக தாயார் முன்னாடி இப்படி நெற்களை எடுத்து அளந்து அளந்து கொட்டி கொட்டி அளந்து காட்டுறாங்க, எதற்காக இப்படி நெல்லெல்லாம் வந்து தாயார் முன்னாடி அளக்குறாங்க அப்படின்னா, தாயே வருடா வருடம் நல்லபடியாக வளர்ச்சி இருக்கணும், எங்களுக்கு நெல் வந்து தானியங்கள்லாம் வந்து குறையில்லாமல் விளையணும் அப்படின்னு சொல்லும் விதமாகத்தான் அளக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தாயார் வந்து மன்னார்ட்ட சொல்றாங்களாம், இதெல்லாம் வந்து நீர் வந்து செய்யணும், நீர் வந்து அப்பா, நீர் தான் எல்லாருக்குமே அப்பா, எல்லாருக்கும் அம்மா நான் தாங்கிற மாதிரி நீர் தானப்பா அப்பா எல்லாருக்கும். நீர் என்ன செய்யணும், குழந்தைங்களுக்கு குறையில்லாம எல்லா செல்வத்தையும் நீர் வழங்கணும் அப்படின்னு தாயார் என்ன செய்யறாருன்னா, பக்கத்துல இருக்க ரங்கமன்னார்ட்ட, ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் தானே நம்ம ஊர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ரங்கநாதர் ரங்க மன்னனா இருக்கார் இல்லையா, செங்கோல் வச்சுட்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு அரசனோட ராஜாவோட கடமை என்ன, குடிமக்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் ஏற்படாம பாத்துக்கிறது தான் ஒரு ராஜாவோட கடமை, அதை நீ கரெக்டா செய்யணும் அப்படின்னு தாயார் வந்து என்ன செய்யறான்னா ஒரு ஆர்டர் பண்றா. பக்தையோட பக்தையா இருந்துட்டு பெருமாள்கிட்ட வந்து என்ன சொல்றா, நீ பாரு நல்லபடியா எல்லாரையும் நல்லபடியா வைக்கணும்னு சொல்றா. கிட்டத்தட்ட இந்த நெல்லளவை வைபவம் 3 நிமிஷத்துக்கு மேல நடக்கும். குறைஞ்சபட்சம் 5 நிமிஷமாவது இப்ப அளவைங்கிற இந்த வைபவம் நடக்கும். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம எப்படி நிக்கிறோமோ அதே மாதிரி தாயாரும் பெருமாளும் நின்னுண்டு அப்படியே கணக்கெல்லாம் ரொம்ப கரெக்டா இருக்கான்னு பாப்பா. இது வந்து என்னன்னா கணக்கு சரிபார்த்தல்னு சொல்லலாம். தாயாருக்கு சொந்தமாக நிறைய நலங்கள் எல்லாமே தாயாருக்கு சொந்தம்தான். இருந்தாலுமே தாயார் வந்து எல்லாம் சரியாக நடைபெறுகிறதா எப்படின்னா, அவர் செங்கோல் வச்சுட்டு இருந்தா அவர் ராஜா. அதாவது ரங்கமன்னார் வந்து இங்க எப்படி இருக்காருன்னா செங்கோல் வச்சுட்டு ராஜாவா இருக்கார். பொதுவாக வந்து எல்லா கோவில்களிலுமே பெருமாள் வந்து வேஷ்டி தான் சாத்துவா. ரங்கமன்னாருக்கு வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு இருப்பார். ஏன்னா அவர் வந்து இங்க மாப்பிள்ளை திருக்கோலத்துல இருக்கார். ரெண்டாவது அவர் வந்து கையில செங்கோல்லாம் பிடிச்சுண்டு ஒரு ராஜாவா இருக்கார். நம்ம மகாராணி ஸ்ரீவில்லிபுத்தூர் மகாராணி ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மட்டும் இல்லை, அகில உலகங்களுக்கும் மகாராணியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை கரம் பிடிச்சி இங்கே வந்து மாப்பிள்ளையா இருக்கார் இல்லையா, அதனால செங்கோலை கையில பிடிச்சிட்டு இருக்கார். அவர்கிட்ட சொல்றார், பாருங்கோ ராஜ்யத்துல எல்லாம் சரியா இருக்கான்னு கணக்கு பாருங்கோ அப்படிங்கிறார். ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்னு இல்லை, ஜனங்கள் வந்து எப்பயுமே மிகவும் சரியாக இருப்பார். நீர் வேணா ஒரு தடவை சரி பண்ணி பார்த்துக்கோங்கப்பா, எல்லாமே கணக்கு வழக்குகள்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் தாயார் செல்லமாக மன்னார்ட்ட சொல்லும் வைபவம் அத்தனை அழகாக இருக்கும். இப்ப பாருங்க, தாயார் திருக்கல்யாணம் ஆன பின்பு தண்டியல் சேவையில வரதான் பாக்குறீங்க. அத்தனை அழகா இருப்பா தாயார் முகம், அவ்வளவு அழகா இருக்கும். இப்போ நம்ம சேவிச்சுட்டு இருக்கிற வைபவம் என்னன்னா முத்துக்குறி வைபவம். அப்ப அரையர் சுவாமி அவ்வளவு அழகா அபிநயத்தோட அந்த முத்துக்குறி வைபவம் பார்க்க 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 ஆனந்தமா இருக்கும். அடடா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கண்கள் இருப்பதற்கான பயன் வந்து இதுதானோ, நம்மளுக்கு பெருமாளும் தாயாரும் கண்களை கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி பெருமாள் தாயாரோட வைபவங்களை அனுபவிச்சு சேவிக்கிறதுக்கு தான் அப்படின்னு நம்ம மனசு அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். தாயார் அவ்வளவு அழகா ரசிச்சு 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 கேட்பா. அந்த முத்துக்குறி வைபவம் அரையர் சுவாமி அத்தனை அழகா அபிநயத்தோட அவர் வந்து அந்த வைபவம் வந்து பார்க்க பார்க்க ஆனந்தமா இருக்கும். தாயாரும் நம்ம கூட சேர்ந்துட்டு அவ்வளவு ஆனந்தமா கேட்பா. சரி, திருக்கல்யாணம் ஆயிடுத்து, அப்புறம் எதுக்கு முத்துக்குறி வைபவம் அப்படின்னா தாயார்கிட்ட வந்து சொல்றோம் இல்லையா, அம்மாமா நீ நினைச்சுண்டபடியே ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரை இங்க ரங்கராஜனா ரங்க மன்னனா நீ கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும் போது தாயாருக்கு அத்தனை சந்தோஷமா இருக்குமா.
வந்தருளும் நாச்சியார்
நமக்குமே தானே தாயாரும் மன்னாரையும் கொண்டாடிண்டே இருக்கோம். இதோ முத்துக்குறி வைபவம் அனுபவிச்சு சேவிக்கலாம், அரையர் சேவை.
வள்ளையோ பிள்ளைவாய் பேசும் நாச்சியார் வடவுருவேடோர்வார் மனமுருகும் நாச்சியார் வடபத்ரசயனர் மேல் மையலும் கொண்ட நாச்சியார் வண்டமிழ் தம்பிரான்மார்கள் தேவகானோடு மனமுருக வாழ்த்தும் நாச்சியார். ஏழ் படிகால் பிழை செய்தாலும் அடியாரளவில் ஏதும் நாச்சியார் சுவாமி நாயந்த செண்பகத்திரு தோப்பிலும் அழகர் திருமலையிலும் திருவேங்கடமுடையான் திருமலையிலும் பெருமாள் அழகர் அப்பன் திருவேங்கடமுடையான் எழுந்தருளியிருக்கிறார்கள். அருளிப்பாடு சாதித்தருளா.
ரொம்ப அழகான இந்த அரையர் சேவை, முத்துக்குறி வைபவம் அரையர் சேவை பார்த்தோம் இல்லையா? எல்லோருக்கும் மனசு நிறைவாக இருக்கும். ஆமாங்க, தாயார் வந்து அவ்வளவு அழகாக அனுபவிக்கிறத வாய்ப்பு இருந்தால் அவசியம் ஒரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து இதுவரைக்கும் அரையர் சேவை சேவிக்காதவங்க தயவு செய்து சேவிச்சிடுங்க. தாயாரோட திருமுகம் இப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ நீங்கள் பார்த்தது வந்ததுன்னா திருக்கல்யாணத்துக்கு அப்புறம், இப்போ நீங்கள் சேவிக்கிற திருமுகம் வந்து திருக்கல்யாணத்துக்கு முந்தையது. ரெண்டுத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். அடுத்ததாக தாயார் முத்து ஆராத்தி போட்டு அழைக்கிறதுன்னு இங்கே ஒரு வைபவம் நடக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். தாயாரை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜனங்க அத்தனை பேரும் அப்படி கொண்டாடுவாங்க. கல்யாணம் ஆகி முத முதல்ல மாப்பிள்ளையும் பொண்ணும் உள்ள வரா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து மங்கள ஆராத்தி எடுத்து வரவேற்கும் விதமாக இந்த முத்து ஆராத்தி எடுக்கும் வைபவம் நடக்கும். அவ்வளோ நன்னா இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் முத்து ஆராத்திங்கிறத போட்டு தாயார் ஆராத்தி தட்டோட வரவேற்பாங்க. அது அவ்வளோ அழகா இருக்கும். தாயாரும் கொஞ்சம் கொஞ்சம் நடந்து வருவா. அத்தனை அழகா மன்னார் கையை பிடிச்சிட்டு வெக்கம் அவ்வளவு முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும் தாயாருக்கு. அன்னைக்கு நேர்ல வந்து சேவிச்சிருந்தா அவ்வளவு இன்னும் அவ்வளவு வார்த்தைகளே இல்லைன்னு சொல்லலாம். அத்தனை அழகாக இருக்கும் இந்த வைபவம். அதைத்தான் சேவிச்சுட்டு இருக்கோம். தாயார் கட்டினபடிதான் இருக்கும் இடமே கோபுரம், இங்குதான் வந்து கண்ணன் கிருபை பண்ணணும்னு சொன்ன மாதிரி நம்ம இங்க இருந்துட்டே நம்ம தாயாரை வந்து என்ன செய்யலாம், வரவேற்கலாம். அத்தனை அழகாக இருக்கிறது. தாயாரை வரவேற்று கொண்டே வராங்க. அழகா இருக்கும். எல்லாரும் வந்து மங்கள கோதையையும் ரெங்கமன்னாருடன் வரவேற்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பல்லாண்டு பாடி தாயாருக்கு பல்லாண்டு பாடி வரவேற்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. பக்தியின் வெளிப்பாடு தான் இது. அதீதமான பக்தியின் வெளிப்பாடு இது. அத்தனை அழகாக இருக்கும். அவசியம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி வைபவங்களை தயவு செய்து மிஸ் பண்ணாமல் சேவிங்க. வர முடியலாட்டினாலும் பரவாயில்ல, தாயார் சொன்ன மாதிரி இதுலேயே நானும் சேவிச்சுக்கலாம், வீடியோஸ்லேயே நம்ம சேவிச்சுக்கலாம். அத்தனை அழகா தாயார் பாருங்க, தாயார் மன்னாரும் அவ்வளோ அழகாக அசைஞ்சு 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 அப்பா கண்கொள்ளா காட்சி, அத்தனை அழகாக இருக்கிறது. சேவிச்சுக்கலாம். எல்லாருக்கும் எல்லா வளங்களும் தாயாரும் மன்னாரும் பரிபூர்ணமாக கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். முத்து ஆராத்தி எப்படி ரெடி பண்ணுவாங்க அப்படின்னா, தேனும் முத்துக்களும் வச்சு இந்த முத்து ஆராத்திங்கிறது ரெடி பண்ணுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். பக்தியின் வெளிப்பாடு தான் இந்த முத்து ஆராத்தி. அத்தனை அழகான வைபவம். இதற்கு அடுத்ததாக புஷ்பயாகம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. புஷ்பயாகம் தாயார் வந்து புஷ்பயாகம் ஆனதுக்கு அப்புறமா இன்னும் ரொம்ப புஷ்பயாகத்தில் தாயாரோட திருமுகத்தை அவசியம் நம்ம சேவிப்போம். தாயாரோட திருமுக மண்டலங்கள் பேசும் பேசும்னு சொல்கிறோம் இல்லையா? இதோ கண்ணாடி சப்பரத்தில் நெல்லளவையும் பொழுது எப்படி சிரிச்சுட்டே இருக்கான்னு பாருங்கோ. இது வந்து திருக்கல்யாண வைபவத்துக்கு முன்னாடி இதோ திருக்கல்யாணம் ஆனது எவ்வளோ அழகாக சிரிச்சுண்டு இந்த முகத்தை பாருங்க, அப்படியே நம்ம நேராக பார்க்குற மாதிரியே இருக்கும் தாயார். இது அவ்வளோ அழகாக கண்ணாடி மண்டபத்தில் சேவை, அத்தனை அழகாக இருப்பா. இது மன்னாரோட திருமுகம் அத்தனை அழகாக இருக்குது, சேவிச்சுக்கலாம். குடியிருந்து குடிந்தேடோர் எம்பாவாய். அடுத்தடுத்த வீடியோஸில் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஏன் திருப்பதி சீனிவாச பெருமாளும் திருவண்ணாமலையில் எதற்காக திருப்பதி சீனிவாச பெருமாள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். நன்றி. குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.